வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு விளாக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான விளாக். முக்கிய அதாவது ரெண்டு முக்கியமான சொல்ல போறேன். ஒண்ணு வந்து ரெசிபி, இன்னொன்னு வந்து நம்மளுக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஆஹ் ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் கீழே கொட்டுறத நான்
வேஸ்ட் பண்றதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம்.
ஆமா, வேஸ்டா தூர ஊத்துவோம். அதை நான் தூர ஊத்தாம அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வந்து ஏற்கனவே ஒண்ணு சொல்லி ஒண்ணு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ அதான் ரெசிபி வீடியோ போடல சொல்லியிருக்கேன் வீடியோல. இன்னைக்கு வந்து ரெசிபியாவே நீங்க போட போறேன். தவறாம ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
அதுக்கு முன்னாடி உறவுகள்கிட்ட ஒரு விஷயம் தெரிவிச்சுக்கிட்டுதேன்.
ஆ.
இந்த அம்மா இன்னைக்கு தான் குளிச்சிருக்கு, மூணு நாள் ஆச்சு.
ஆய், நேத்து ஒரு நாள் தான் நான் குளிக்கல. எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால குளிக்கல. டெய்லி குளிச்சிருவேன். நேத்து ஒரு நாள் என்னால குளிக்க முடியல, ஆமா, அதனால குளிக்கல.
உடல் சரியில்லை.
சரி, இப்ப வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கெட்டு போன பால் இருக்குல்ல, அதாவது கெட்டு போனோம்னா மறுநாள் ரெண்டு நாள் மூணு நாள் ஆன கெட்டு போன பால் கிடையாது. ஏதோ ஒரு சின்ன தவறுதனால பால் வாங்கின உடனே காய்ச்சும் போது கெட்டு திரிஞ்சு போயிரும்ல, அதை வந்து வேஸ்டா தூர ஊத்தாம அதை என்ன பண்ணலாங்கிறதான் பார்க்க போறேன். கெட்டு போனதுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்தது, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சரியா? நல்லா கவனமா கேளுங்க. இன்னைக்கு காய்ச்சும் போது ஏதோ லேசா ஒரு குழம்பு பட்டுருச்சு, அந்த அந்த மாதிரி ரீசன்னால ஒரு பக்கத்துல குழம்பு பக்கத்துல ஏதோ ஒரு குழம்பு வச்சுட்டு இருக்கையில தெரிச்சு பட்டுரும், பால் திரிஞ்சு போயிடும். அப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் லேட்டா காய்ச்சிட்டோம்னா பால் திரிஞ்சு போயிடும். இப்ப பால் பால்கார் வந்து எனக்கு வந்து ஒன்பது மணிக்கு கொண்டாந்து ஊத்துவாரு. நான் அதை எடுத்து ஒரு பத்து மணிக்குள்ள காய்ச்சி வச்சாதான், இல்லைன்னா திரிஞ்சு போயிடும். அன்னைக்கு அப்படிதான் ஆஹ் வீடியோல ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எங்க அண்ணன் இறந்துட்டாங்கன்னு சொன்னா, அதாவது திடீர்னு அட்டாக்ல இறந்துட்டாங்க போன வீடியோல சொல்லியிருக்கேன். அதுக்கு என்ன பண்ணிட்டோம், பால் கேனை கேட்ல போட்டுட்டு நாங்க அங்க போயிட்டோம். அவசர அவசரமா அங்க போயிட்டோம். கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சு. பால் கேன் போட்டது ஞாபகம் இல்லை. வந்து அதை எடுத்துட்டு வந்து காய்ச்சங்குள்ளையும் திரிஞ்சு போச்சு. கூட ஒரு மணி நேரம் ஆயிட்டு அந்த பால் திரிஞ்சு போச்சு.
அதுல வேற நல்ல வெயில்ல கடந்திருக்கு பால்.
வெயில் கேட்ல வந்து வெயில் அடிச்சுதா அது கிடந்தது, அது வந்து திரிஞ்சு போச்சு. சரி, அதை வந்து வேஸ்டா தூர ஊத்த வேண்டாம் அப்படின்ட்டு அதுல பன்னீர் செய்ய போறேன் இன்னைக்கு. அந்த கீழே போ போற பால்
சுத்தமான பசும்பால், நாட்டு பசும்பால்ல பன்னீர், நல்ல ஹெல்த்தியானது.
பசும்பால். ஆமா, வேற ஆமா, வேற எந்த விதத்துலயும் அது கெட்டு போகல. ரெண்டு நாள் மூணு நாள் ஆயும் மறுநாள் ஆயும் அப்படிலாம் கெட்டு போகல. ஒரு one hour two hour late ஆனதுனால கெட்டு போச்சு.
அதுல வெயில்ல கடந்திருக்குமா? நல்லா
வெயில்ல கிடந்துச்சு, அதுதான் ரீசன். அந்த அண்ணன் எப்பவுமே உள்ளுக்க கேட்டு திறந்து உள்ளுக்க வண்டியில கொண்டாந்து போட்டு விட்டுருவாங்க.
நம்ம வண்டி எடுத்து போயிட்டோமா? நம்ம அதனால
அன்னைக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டோம். அந்த அண்ணனுக்கு போடுறதுக்கு இடம் இல்ல, வைக்கிறதுக்கு இடம் இல்ல. அதனால அவரு அவரும் சரின்ட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டாரு. இப்ப வந்துருவாங்கன்னு நினைச்சு அவர் வாட்ட போயிட்டாரு. அது நம்ம தவறுதல் தான். ஆஹ் பக்கத்து வீடு, ஆமா, அதனாலதான் நான் வந்து அதை என்ன என்ன செய்ய போறேன்னா பன்னீர் பண்ண போறேன்.
அந்த பாலை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
ஏற்கனவே ஒரு வாட்டி இப்படி ஆனதுதான், அது வந்து குழம்பு தெரிச்சு ஆயிடுச்சு.
நீ ஏற்கனவே பண்ண பன்னீர் வந்து பாக்கெட் பால் பன்னீர், இது பசும்பால் தானா?
இல்ல ஆஹ் பன்னீர் சொல்லல, பன்னீர் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறேன்.
ஆ ஆ
ஏற்கனவே அதே மாதிரி திரிஞ்சு போனதுல வந்து ரசகுல்லா பண்ணி கொடுத்தேன்.
ரசகுல்லா, ஆமா. ஆ ஆ ஆ.
ஞாபகம் இருக்கா? ரசகுல்லா உங்களுக்கும் காவியாவுக்கும் பண்ணி கொடுத்தேன். நானும் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
அது வந்து பாக்கெட் பால் தானே? இல்ல பசும்பாலா?
இந்த பால் இந்த பால்ல தான் பண்ணேன்.
சரி.
இதுதான் இதே மாதிரி ஏதோ குழம்பு ஏதோ பட்டுருச்சு, திரிஞ்சிச்சு, ஃபுல் பாலும் திரிஞ்சிச்சு.
பட்டு. ஆ.
உடனே என்ன பண்ணேன், வேஸ்ட் ஆக்க கூடாதுன்னு லெமன் பிழிஞ்சு விட்டு நல்லா அதை இது பண்ணி ரசகுல்லா பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து பன்னீர் பண்ண போறோம் வாங்க. இப்ப அதுக்கு முன்னாடி காலை சாப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா இடியாப்பம் கொண்டக்கடலை கிரேவி, இந்த கடலைக்கறி, இடியாப்பம் கடலைக்கறி கொஞ்சம் கட்டியா வச்சிருக்கேன். கடலைக்கறி தண்ணியா இருக்கணும், கொஞ்சம் கட்டியா வச்சிருக்கேன்.
மதிய சாப்பாடு
மதிய சாப்பாடு வந்து சாதம், சாம்பார், நல்லா மாங்காய் முருங்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார்.
காய் அதிகமா போட்ட சாம்பார்.
ஆமா, சீனி அவரைக்காய் பொரியல். சீனி அவரைக்காம்போம் இங்க வடக்கெல்லாம் வந்து கொத்தவரங்காம்பாங்க. பொரியல் வச்சு சாப்பிட போறோம். எல்லோரும் எங்க வீட்டுக்கு காலையில இடியாப்பம் சாப்பிடுவாங்க, மதியம் சாம்பார் சாதம் சாப்பிடுவாங்க. சரியா? இப்ப நம்ம ரெசிபி வீடியோ பார்ப்போம். இப்போ பால் அடுப்புல வச்சுட்டேன். பால் வந்து இது வந்து அன்னைக்கு தெரிஞ்சு போற மாதிரி இருந்தது, ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி தூக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து இது வந்து தெரிஞ்சதுன்னு நினைக்காதீங்க, இது ஆடை, நல்லா ஆடை சேர்ந்துருக்கு. இந்த இது வந்து ஆடை சேர்ந்துருக்கு. நான் இதுலயே என்ன பண்ண போறேன்னா பால் நல்லா காய்ச்ச போறேன். நல்லா கொதிக்க விட்டு திரிஞ்சுனா இந்த பால் வந்து இப்ப திரட்டெல்லாம் திரிஞ்சுனா வரல, அந்த ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி தெரிஞ்ச, டீ போட்டா டீயை குடிக்க முடியாது, ஒரு மாதிரி ஸ்மெல்.
அந்த ஸ்மெல் வரும், குடிக்க முடியாது.
ஆனா தெரியல, பால் தெரியல, நல்லாதான் இருக்கு. ஆனா அந்த ஸ்மெல் மட்டும் வந்துச்சு. அது வந்து இப்பதான் தெரிய போகுது. அதனால இப்ப நல்லா காய்ச்சுவோம். காய்ச்சிட்டு அதுல ஒரு லெமன் பிழிஞ்சு விடணும். பிழிஞ்சு விட்டோம்னா நல்லா கட்டியா வந்துடும். கட்டியா நம்ம இது கணக்கா வந்துடும் இருக்கு லெமன். அதை போட்டு இன்னும் ப்ராசஸ் நிறைய இருக்கு. சரியா? காலையில சாப்பிட்டாச்சு, இடியாப்பம் கடலைக்கறி வச்சு சாப்பிட்டாச்சு. ஆஹ் இன்னொரு உறவுகளுக்கு இன்னொரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னா, இப்போ வந்து அகமதாபாத்ல ஒரு விமான விபத்து ஏற்பட்டுச்சுல்ல, அது வந்து உண்மைக்குமே ரொம்ப சங்கடமான விஷயம்தான். ஆஹ் அவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே தெரியும், நான் வந்து எல்ஐசில அட்வைசரா இருக்கேன்னு தெரியும், உறவுகளுக்கெல்லாம் தெரியும். எல்ஐசில இருந்து லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அந்த இதுல இருந்து ஆஹ் சில சலுகைகள்லாம் அறிவிச்சிருக்காங்க. எப்படின்னா, அதுல இறந்தவங்களுக்கு டெத் சர்டிபிகேட் தேவையில்லை, எந்த ஒரு ப்ராப்பர் இதுவும் இல்லை, அவங்க இன்சூரன்ஸ் போட்டிருந்தா மட்டும் போதும். அதாவது விமான விபத்துல இறந் இறந்தவங்க வந்து இன்சூர் பண்ணி இருந்திருக்கணும், அது
இறந்துருக்காங்கன்னு அந்த பேர் இருக்கணும்.
அதான்
அதே மாதிரி அவங்க இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தா போதும்
போதும். ஆனா உடனே கிளைம் பண்ணி கொடுக்காங்க, லேட் பண்ணாம உடனே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
கொடுத்தாங்க.
அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் டீட்டெயிலா இன்னும் கேட்டுட்டு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோலையும் சொல்றேன்.
இல்ல சொல்லிட்டாங்க. அது வந்து
அதான் இதுதான் தெரிஞ்ச அளவுக்கு இப்ப இதுதான்.
அதாவது கிளைம் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வரைய தொடுதான்.
ஆமா,
அதாவது எல்ஐசி வரலாற்றுல ஆயிரம் கோடி ரூபாய் வரைய கிளைம் பண்ற அளவுக்கு இருக்குன்னு போட்டிருக்காங்க.
வரலாறுல இருக்கு.
அதை பயன்படுத்திக்கோங்க, அவ்வளவுதான்.
அது தகவல் தெரிஞ்சவங்க பயன்படுத்திக்கோங்க.
ஆனா தமிழ்நாட்டுலன்னு இன்னும் யாரும் சொல்லல.
இல்ல இல்ல, தமிழ்நாட்டுல அவ்வளவா யாரும் போகல.
இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன பாவம்.
எல்ஐசி வந்து இந்தியா ஃபுல்லா இருக்குல்ல என்ன லைஃப் இன்சூரன்ஸ்.
இல்ல இல்ல, விமான விபத்துல சொல்றேன்.
விபத்து விபத்துல.
ஆஹ் அதுக்கு சொல்றேன். ஆனாலும் பாவம் தான், ரொம்ப ஒரு சங்கடகமான உள்ள ஒரு நிலைமை தான் அது. ரெண்டையுமே நம்மளால இனிமே மறக்க முடியாது. ஒண்ணு வந்து விமான விபத்து, இன்னொன்னு நம்ம சங்கரலிங்கனை இறந்தது.
ஆமா.
ரெண்டுமே வருத்தத்துக்குள்ள விஷயம் தான்.
சரி, ஏமா இங்க பாத்தியா நம்ம சுரண்டையில அந்த சுந்தரபாண்டியாபுரத்துல அந்த காப்பகத்துல பாத்தியா, அது என்னவா அப்படி சாப்பாடு ஃபுட் பாய்சன் ஆகி அஞ்சு பேரும் ஆறு பேரும் இறந்துருக்காங்க.
எங்க ம் ஆஹ் அது வேற நியூஸ்.
அம்மா. ஆ, ஆ, சரி.
ஆயிரும்ல, ஃபுட் பாய்சன் ஆயிரும்ல. அது எல்லாம் ஒண்ணு ஒண்ணா அப்படிதான் அழியுது, என்ன செய்ய என்ன.
ஆமா.
சரி, இந்த பால் நல்லா கொதிச்சு வரட்டும் பாப்போமா. பாருங்க, பால் வந்து திரியெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு பாருங்க. இங்க வந்து காமிங்க, க்ளோஸ்அப்ல காமிங்க. இந்த பாருங்க, பால் வந்து திரியெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கு. ஆனா ஸ்மெல் இருக்கு. அது வந்து டீ குடிக்க முடியாது, டீயோ பாலை குடிக்க முடியாது, அந்த திரிஞ்ச ஸ்மெல் இருக்கு. ஆனா பால் தெரியல, இது தெரிய போற ஸ்டேஜ். இப்போ வந்து பால் எல்லாம் நல்லா ஆஹ் அதான் அந்த அந்த திரிஞ்ச வாடை தான் அப்படி வரும்.
ஆனா பால் நல்ல வாடை வருது இப்போ பசும்பால்.
இப்போ வந்து இதை இப்படி கொதிக்கிற நேரம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு லெமன் அதுல புழிஞ்சு விட்டுறோம். சிம்ல வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் என்ன அது வந்து இது விட்டதுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாதிரி கட்டி கட்டியா திரிஞ்சு வந்துடும். அப்படித்தான் நம்மளுக்கு வரணும். லெமன் விட்டா தான் நல்லா இருக்கும். ஓகேவா?
ஓகே.
இப்போ இதை நல்லா ஒரு கரண்டிட்டு அப்படி கிண்டி விடணும். பாருங்க, அது எப்படி வருதுன்னு பாருங்க, எப்படி வருதுன்னு பாருங்க. நம்ம சீம்பால் மாதிரி வருதா? இந்த வருதா?
ம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டி ஆகணும் இது.
இந்த சீம்பால் மாதிரி தான் இருக்கு.
ஆமா, இது வந்து பசும்பாலுங்கிறதுனால கொஞ்சம் குவான்டிட்டி வந்து கம்மியா தான் இருக்கும்.
சீம்பால் தானே?
ஆமா, இது இந்த பால் பாக்கெட் பால்னா கொஞ்சம் கட்டி குவான்டிட்டி கொஞ்சம் அதிகம் இருக்கும். இது ஒரு லிட்டர் பால் பசும்பால், இதுல கொஞ்சமாக தான் வரும் குவான்டிட்டி. சரியா? இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ என்ன பண்ண போறேன்னா, இதை வடிகட்ட போறேன். சரியா? வடிகட்டிட்டு பார்ப்போம். இப்போ இதை வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு மேலே வந்து கொஞ்சம் குளிர்ந்த தண்ணியை ஊற்றணும். அதாவது நம்ம பச்சை தண்ணி, நார்மல் தண்ணி இருக்குல்ல, அதை இது மேலே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணி இதை வந்து ஒரு துணியில கூட நீங்கள் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். சரியா? எனக்கு இதுலேயே ஃபில்டர் ஆயிரும், அதனால இதுலேயே வச்சிருக்கேன். இது அப்படியே ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணையணும். என்ன பிழிஞ்சிட்டு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு. சரியா? இந்த மாதிரி பாருங்க, நல்லா இப்படி மாவு கணக்கா வந்துடும். இதை வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு பிளேட்ல வச்சுக்கிட்டு, ஆல்ரெடி நீங்க போன் வந்ததுனால போயிட்டதுனால நான் கொஞ்சம் பாதி பிணைஞ்சிட்டேன். சரியா? இப்போ இதை இந்த இந்த இடம் இருக்குல்ல கையில, உள்ளங்கை, இந்த இடம் தான்
ஆமா. ம் ம். அது ரெண்டையும் காட்டுங்க பார்ப்போம். ஆ, இந்த உள்ளங்கையா? சரி சரி சரி.
இதுக்குத்தான் ஸ்பெஷல். எப்படின்னு கேளுங்க.
ஆ.
நல்ல இந்த உள்ளங்கை இப்படி வச்சு இப்படி தேய்க்கணும்.
ம். ம்.
இங்க காமிங்க, என் முகத்தை காமிக்க கூடாது, இங்க காமிங்க.
ஆ ஆ ஆ. ம். இல்லை, நான் பார்த்துருக்கேன். இந்த பரோட்டா அப்படி தான் தேய்ப்பாங்க.
இங்க பாருங்க, இப்படி அழுத்தி இப்படி பெற இப்படி அழுத்தி அழுத்தி தேய்க்கணும்.
ம். ஆ. சரிங்க.
இதுதான் இதுல வந்து ஹைலைட்டு. இந்த இடத்த வச்சு அழுத்தி அழுத்தி இப்படி.
நீ சப்பாத்தி இப்படி தானே தேய்ப்ப?
சப்பாத்திக்கு வந்து சும்மா நார்மலா நம்ம எப்படி தேய்ப்போம், இது வந்து நல்லா இப்படி இந்த இந்த கையை வச்சு இப்படி அழுத்தணும்.
ஆ.
சரியா? இந்த இடத்துலதான் நல்லா பேலன்ஸ் கிடைக்கும், ஈவனா வரும்.
ம்.
இப்படி நல்லா பிணைங்க, பிணைஞ்சி ஒரு பூரி மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும்.
ம். ம்.
ஆல்ரெடி இது வந்துருச்சு, நான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சேன்.
சரி. ம். ம். ம்.
என்ன இதை என்ன பண்ணணும்னா, நல்லா நல்லா எடுத்து நல்லா திரட்டி, இதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு பாக்ஸ் இருந்தா பாக்ஸ்ல வச்சுருங்க.
ம். ம். கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க. ஆ. ஆ. ம். ம்.
என் பாக்ஸ் அந்த மாதிரி இல்லை, அதனால நம்ம சுட்டி காவியாவோட தட்டை எடுத்திருக்கேன்.
ம். சாப்பாடு தட்டில் வச்சு. சரி.
ஆமா, இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்கொயரா கட் பண்றதுக்கு, கட் பண்ணாம நம்ம கட் பண்ணாம அப்படியே வச்சிடலாம்.
ஓ சரி சரி, ரைட் ரைட். நம்ம ஆ.
ஆனா நம்ம கட் பண்ணிட்டோம்னா, கியூப் கியூபா கட் பண்ணிட்டோம்னா குருமால போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
போ நல்லா இருக்கும். இதுன்னா வந்து ஒரே ஆள் நானே தின்ற எவ்வளோ பெரிய பன்னீரை தூக்கி.
இதை வந்து நல்லா இப்படி வச்சுட்டு இந்த இருக்கா,
ம். ம். நான் எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இதுல வச்சா என்ன?
இது ரொம்ப பெருசு, தகடா விழுந்துரும்.
சரி, ரைட் ரைட்.
அதுக்கு தான் இதுல வச்சிருக்கேன். என்கிட்ட அந்த மாதிரி பாக்ஸ் இல்ல, உங்கள்ட்ட அந்த மாதிரி பாக்ஸ்
இல்லை, இன்னும் கொஞ்சம் பேர் அதில் போடலாம்ல, இந்த இதில் போடலாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இப்படியே இருக்கும்.
ஆமாம்.
என்ன இதை வந்து நல்லா இப்படி பண்ணி ஃப்ரீசர்ல வச்சிருங்க.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
ஃப்ரீசர்ல கட் பண்ணி வைக்கனாலும் வைக்கலாம், அப்படியே வச்சுட்டு நம்ம பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம்.
சரி சரி
இது வந்து ஃப்ரீசர்ல ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருங்க. இன்னைக்கு நைட் வைக்கணும்னா நாளைக்கு காலையில எடுங்க.
சரி. ஆ.
ஃப்ரீசர்ல வச்சுட்டு எடுங்க.
ம்.
பன்னீர் சூப்பரா இருக்கும். பன்னீர் கிரேவி நல்லா வரும். இது வந்து நம்ம ஹோம்மேட் பன்னீர், ஹெல்த்தியா சுத்தமா பண்ணின ஒரு பன்னீர்.
ம். ரைட்.
சரியா? இதுல வந்து சிலவங்க வந்து சுகர் போடுவாங்க, சிலவங்க சால்ட் சால்ட் போடுவாங்க.
ம்.
நான் எதுவுமே போடலை.
போடல.
எதுவுமே போடாம வச்சாதான் நம்ம ஏதாவது கிரேவி போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காண்டி இப்போ இதை நம்ம ஃப்ரீசர்ல வச்சுட்டு இன்னொரு நாள் நான் ஏதாவது இந்த பன்னீர் கிரேவி பண்ணும்போது தனியா வீடியோ எடுத்து அது தனி வீடியோல இதை காமிக்கிறேன்.
ம். காமிக்க. சரி.
சரியா?
இது அதாவது இதுலயே நம்ம அந்த டிஷ் பண்றதை காட்டுதோம்.
காமிக்கும். இது வந்து இதுல இந்த வீடியோ முடிஞ்சிரும்.
சரி.
இது வந்து ப்ரிப்பேரிங் வீடியோ, இது முடிஞ்சிரும்.
ம். ம்.
இது இன்னொரு நாள் பன்னீர் கிரேவி ரெசிபி பண்ணுவோம்ல, அந்த வீடியோல இந்த பன்னீர்னு சொல்லி நான் காமிச்சிருவேன்.
ஆமா. Right right right.
சரியா?
பன்னீர்னா உங்க சித்தப்பா ஒரு ஆள் இருக்கார்ல.
எங்க சித்தப்பா பேரு பன்னீர். அந்த பன்னீர் தான் இந்த பன்னீர்.
சரி சரி
சரியா? இது விழ மாட்டேங்க,
சரி. இப்ப இப்ப இது வந்து கொஞ்ச நேரம் ஆகட்டும், உடனே விழுமா?
விழுந்துரும்.
அப்படியா?
ஃப்ரீசர்ல வச்சோன்னா உடனே இதாயிரும்.
சரி.
சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க.
அதே போல உங்களுடைய ஆதரவு என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு இருக்கணும். இந்த சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க, ஓகேவா? ஆஹ் இன்னும் பல பல வீடியோ, நல்ல நல்ல வீடியோ வர இருக்கு. சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் வருது, யாரும் எதிர்பார்க்காத வீடியோக்கள்லாம் வருது. அப்புறம் இந்த aari work, makeup artist, saree draping இந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் தனிப்பட்ட முறையில என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. அதுல வந்து பெரிய பெரிய ஈவெண்ட் எல்லாம் நடக்க இருக்கு. ஆஹ் பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆஹ் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துல எல்லாம் நடக்க இருக்கு. அதுக்கும் ரெடி ஆகுங்க. விருப்பம் உள்ளவங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லிட்டு என்னை தனிப்பட்ட முறையில ஃபோன் கால் பண்ணுங்க, பண்ணி பேசுங்க. ஓகேவா? நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you, bye.
Bye.